அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களால் விதிக்கப்பட்ட உலகளாவிய வரிகளுக்கான மூன்று மாத கால தற்காலிக நிறுத்தம் ஜூலை ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முடிவடைய உள்ளது. இந்த தற்காலிக நிறுத்தம் நீட்டிக்கப்படாத பட்சத்தில் கனடா குறிப்பிடத்தக்க இடர்களை எதிர்கொள்ள நேரிடும் என்று வர்த்தக வல்லுநர்கள் எச்சரிக்கிறார்கள். கடந்த ஏப்ரல் மாதம் தொடங்கப்பட்ட இந்த வரி விதிப்பு தற்காலிக நிறுத்தம் சீனா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற முக்கிய சந்தைகளுடன் வர்த்தக ஒப்பந்தங்களை எட்டுவதில் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு போதிய கால அவகாசத்தை வழங்கியது. இருப்பினும் இதுவரை பிரிட்டன் மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளுடன் மட்டுமே அமெரிக்கா ஒப்பந்தங்களை எட்டியுள்ளது. ஆரம்பத்தில் இந்த பரஸ்பர வரிகள் விதிக்கப்பட்ட நாடுகளின் பட்டியலில் கனடா இடம்பெறவில்லை என்றாலும் சீனா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் சாதகமான ஒப்பந்தங்கள் ஏற்படாத பட்சத்தில் ஜனாதிபதி ட்ரம்ப் கனடா போன்ற நாடுகளுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடும் என்று வல்லுநர்கள் கருதுகிறார்கள். இந்த வரிகளை விதிப்பதற்காக சர்வதேச அவசரகால பொருளாதார அதிகாரங்கள் சட்டத்தை, அதாவது ஐ இ இ பி ஏவை பயன்படுத்தியது அமெரிக்க நீதிமன்றங்களில் சவாலுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் நீதிமன்றம் ட்ரம்ப் தனது அதிகாரத்தை மீறிவிட்டதாக தீர்ப்பளித்த போதிலும் மேல்முறையீட்டுக்கு பின்னர் மறு ஆய்வு முடியும் வரை வரிகள் அமலில் இருக்க அனுமதித்துள்ளது. அதே சமயம் இந்த காலக்கெடு நீட்டிக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் சில அறிகுறிகள் தென்படுகின்றன. அமெரிக்க ட்ரெஷரி செக்ரட்டரியான ஸ்காட் பெசன்ட் வர்த்தக கூட்டாளிகளுக்கு ஆகஸ்ட் முதலாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்படலாம் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த சூழ்நிலை கனடாவுக்கு ஒரு வாய்ப்பாகவும் அமையக்கூடும். சிஇடிஏ மற்றும் சிபிடிபிபி போன்ற தற்போதைய ஒப்பந்தங்கள் மூலம் ஐரோப்பியா மற்றும் ஆசிய நட்பு நாடுகளான தனது வர்த்தக உறவுகளை வலுப்படுத்திக் கொள்வதன் மூலம் அமெரிக்கா சந்தையை சார்ந்திருப்பதை கனடா குறைக்க முடியும் என்று சில நிபுணர்கள் நம்புகிறார்கள். உலகளாவிய வரிகள் தொடர்பான இந்த நிலைமை ஒருபுறம் இருக்க, கனடாவும் அமெரிக்காவும் ஜூலை இருபத்தி ஓராம் தேதியை காலக்கெடுவாக கொண்டு ஒரு இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் குறித்தும் பேச்சுவார்த்தை நடாத்தி வருகிறார்கள். இந்த பேச்சுவார்த்தைகளின் முடிவு பரந்த வரி விதிப்பு சூழ்நிலையால் பாதிக்கப்படக்கூடுமா இல்லையா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டும் இல்லாம கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலமாக பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.